யாராவது ஒருத்தர் நமக்கு பெரிய பிரச்சனையை உண்டாக்கிட்டாருன்னா பேச்சு வழக்கில் ஆப்பு வச்சுட்டாருன்னு சொல்கிறோம். அது என்ன ஆப்பு? ஆப்புனா ஒரு வகையான உளி, முக்கோண வடிவத்தில் இருக்கும். ஆப்பு இரும்புலையும் இருக்கும், மரக்கட்டையிலையும் இருக்கும். ஒரு பெரிய மரத்தை கோடாரியால் வெட்டும்போது முதல்ல ஒரு சிறு பிளவு விழும். அந்த பிளவுல இந்த ஆப்பை அடித்து வச்சிருவாங்க. ஆப்பை அடித்து வச்சுட்டா அதுக்கு பின்னாடி சிறு பிளவு அப்படியே இருக்கும். பிளவு அப்படியே இருக்கிறதால பெரிய மரத்தை எளிமையாக வெட்டி முடிச்சிடலாம். ஆப்புங்கிற சொல் ஒரு பட்டினத்தார் பாடலில் வருது. நிறைய குழந்தைங்களை பெற்றுக்கிட்டு கஷ்டப்படுறவங்களை கிண்டல் பண்ணுற மாதிரி பட்டினத்தார் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அதோட கடைசி ரெண்டு வரிகளை மட்டும் சொல்கிறேன் கேளுங்க. ஆப்பதனை அசைத்து விட்ட குரங்கதனை போல அகப்பட்டி கிடந்து உழல அகப்பட்டீரே. அந்த பாட்டில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு பெரிய மரம், அதை வெட்டி உள்ள ஒரு ஆப்பு வச்சிருக்கிறாங்க. அந்த பிளவுக்குள்ள காலை விட்டுட்டு அந்த குரங்கு ஆப்பை அசைச்சு எடுக்க பார்க்குது. மரத்தில் இருக்கிற பிளவுக்குள்ள காலை விட்டுட்டு ஆப்பை எடுத்துட்டா என்ன ஆகும்? குரங்கோட கால் உள்ள மாட்டிக்கும். ஆக மொத்தம் ஆப்பு இருந்தால் பிரச்சனை இல்லை, எடுத்துட்டா தான் பிரச்சனை. ஆப்பு ஒரு பெரிய மரத்தை எளிமையாக வெட்ட உதவும் கருவி.